அபூர்வ தகவல்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம ஜெய்கணேஷ் கிராக்கர் ஷாப்பில் பட்டாசு சம்மந்தப்பட்ட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமர் ஃபேமிலி பேக்கெல்லாம் அன்பாக்சிங் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வாரம் நம்ம டூ தௌசண்ட் பேக்கை அன்பாக்ஸ் பண்ணி கா காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது வந்து கோர்த்துக்கு அடிக்கிறது தான்.
நம்ம ரெண்டாயிரரூபா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வகையான பட்டாசு எழுபத்தேழு எண்ணிக்கையில் இருக்கிறோம். வாங்க பட்டாசு என்னென்ன இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம். டிஸ்கோவில் ஒரு பாக்ஸ் இருக்கும். ஃபோட்டோ ப்ளஸ் பளிச்சு பளிச்சுன்னு பண்ணுறது ஒரு பாக்ஸ் இருக்கும். பதினஞ்சு சிஎம் கம்பி மத்தாப்பு ரெண்டு பாக்ஸ் இருக்கும். நைன்ட்டி வாட்ஸ் ஒரு பாக்ஸ் இருக்கும். மெர்க்குரி டார்ச் மூணு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸ் இருக்கும். வாலாவுக்கு பதிலாக அலாட்லார் டிஜிட்டல் அலாட்லார் ஒரு பாக்ஸ் இருக்கும். தரச்சக்கரம் ஸ்பின்னர் மினி ஒரு பாக்ஸு. சாட்டையில் நாலடி சாட்டை ஒன்று. தரச்சக்கரத்தில் பிக்கு ஒரு பாக்ஸு. ஸ்னேக் கார்ட்டூன் அஞ்சு பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸு. கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் பத்து பீஸ் கொண்டது ஒரு பாக்ஸு. ரோல் கேப் ஒரு பாக்ஸு. ஃப்ளவர் பாட்ஸில் பிக்கு ஒன்று, ஸ்பெஷல் ஒன்று, கிரவுண்ட் சக்கரால இருபத்தஞ்சி பீஸ் உள்ளது ஒன்று, ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸு, ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்மால் ஒரு பாக்ஸு, பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸு. நம்ம கிராக்லிங் சோர்ஸாலே மூணு வகையான சோர்ஸாக இருக்குது, அது மூணு packet. Three in one match box ஒரு பாக்ஸு, ஒன்றடி சாட்டை ஒரு பாக்ஸு, கார்ட்டூன் ஒரு பாக்ஸு, கிட்கேட் ஒரு பாக்ஸு, சோட்டா ஃபேன்சி ரெண்டு பாக்ஸு, டுவெல் ஷாட் ஃபேன்சி ரைட்ரு ஒரு பாக்ஸு, கம்மி மத்தாப்பில் ஏழு சிஎம்மில் பத்து பாக்ஸு, பன்னெண்டு சிஎம்மில் ப அஞ்சு பாக்ஸு, பத்து சிஎம்மில் அஞ்சு பாக்ஸு, பாம்பு மாத்திரை ஒன்று, குருவி வெடி அஞ்சு பாக்கெட்டு, மூன்று இஞ்சு லட்சுமி ரெண்டு பாக்கெட்டு, நாலஞ்சு லட்சுமி ரெண்டு பாக்கெட்டு, கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட்டு, நாலஞ்சு டீலக்ஸ் லட்சுமி ஒரு பாக்கெட்டு, ஸ்டோன் ஒரு பாக்ஸு, மேஜிக் பாக்ஸ் ஒரு பாக்ஸு, புல்லட் பாக்ஸ் ஒரு பாக்ஸு, பப்ஜி கன்று ரெண்டு பீஸு, துப்பாக்கி ஒன்று, ஃபைவ் ஃபால்ஸ் ஒரு பாக்ஸு, பீகாக் ஒரு இது, பிஜிலி ரெட் பிஜிலி ஒன்று, ஸ்கைப்ளூ பிஜிலி ஒன்று, அஸ்ரா பீஸ் ஸ்மாலு பிக்கு ஒன்று. நாற்பத்தெட்டு வகையான பட்டாசு எழுபத்தேழு வகையான எண்ணிக்கையில் இருக்கும்.